இது வரைக்கும் இது மாதிரி நம்ம மூணு கல் தான் பார்த்திருக்கோம். ஏதாவது இது மாதிரி ஏதாவது தற்செயலா வந்தாதான் பார்க்கணும். அப்படி தற்செயலா வந்திருக்கிறத பார்த்திருக்கோம். அதுல இருந்து இப்போ நம்ம தொடர்ந்து கண்காணிச்சு ஆராய்ச்சி. சூரிய குடும்பத்துக்கு வெளியில இருந்து வந்தது, அதுவும் இளமையாக முதல் முதல்ல இந்த பிரபஞ்சத்துல உருவான முதல் தலைமுறை விண்மீன்கள் பக்கத்துல உருவானது அப்படின்னு. மூன்றாவது இதனுடைய வேகம். இதோட வேகம் பாத்தீங்கன்னா அசுர வேகம். சற்றேறக்குறைய மணிக்கு ரெண்டு லட்சம் கிலோமீட்டருக்கு மேல தடதடன்னு இது வந்து வேகமா வருது. இது வந்து பூமிக்கு பக்கத்துல வந்து போகும்போது பூமிக்கும் சூரியனுக்கும் தொலைவு இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து ஒண்ணு புள்ளி எட்டு மடங்கு, அதாவது சுமார் ரெண்டு மடங்கு. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கோ அது மாதிரி ரெண்டு மடங்கு தொலைவுல பூமிக்கு. வான்பொருளை பார்த்த போது தொடர்ந்து பல நாள் கண்காணிச்சாங்க. நம்ம இப்படி யோசிச்சு பார்க்கலாம். நீங்க வந்து ஒரு வீட்டுல வந்து ஜன்னல் முன்னாடி உட்கார்ந்துருக்கு, உங்க ஜன்னல் முன்னாடி வெளியில வானம் தெரியுது, அதாவது வந்து வெளியில இருக்கக்கூடிய வெளி தெரியும். அந்த ஜன்னல்ல இடது புறமா ஒரு பால் நகர்ந்து வலது புறமா போகுது. அந்த பால் போற பாதையை வச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப three I Atlas அப்படின்னா என்ன? இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க?
இது வந்து ஒரு விண்கல். இது வந்து விண்வெளியில மிக வேகமாக பாய்ந்து வரக்கூடிய ஒரு விண்கல். இங்க வந்து இப்போ உலகத்துல வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. Asteroid terrestrial impact last alert system. Asteroid terrestrial impact last alert system. அதாவது அதனுடைய முதல் ஆல்பபெட்லாம் போட்டோம்னா ஏடிஎல்ஏஎஸ்னு வரும், அட்லாஸ் அப்படின்னு வரும். இது வந்து அஞ்சு டெலஸ்கோப் world ஃபுல்லா இருக்கு. அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தொடர்ந்து விண்வெளியை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. விண்வெளியிலேருந்து ஏதாவது கல் பூமியை நோக்கி வருதா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதான் வந்து இதனுடைய முக்கிய பணி. அந்த மாதிரி ஒரு கண்காணிப்புல தான் வந்து இந்த விண்கல்லை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதனால்தான் அட்லாஸ். அந்த அட்லாஸ்ங்கிற பேர் வந்து யார் கண்டுபிடிச்சாங்களோ அல்லது எந்த அமைப்பு கண்டுபிடிச்சதோ அதனுடைய பேர்ல வைப்பாங்க. அதனால்தான் அட்லாஸ். அதனால்தான் அதுக்கு அந்த அட்லாஸ் த்ரீ I அப்படின்னு பேர்.
ஓகே. இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு விண்கற்களை விட இதை ஏன் பெருசா பார்க்கப்படுது?
இந்த த்ரீ I அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஐ அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னாக்கா interstellar, அதாவது விண்மீன்களுக்கு இடையே அப்படின்னு பொருள். ஆஹ் அதாவது மூன்றாவதாக இது வரைக்கும் நம்ம உறுதியாக நம்ம சூரிய குடும்பத்தை விட்டு வெளியிலிருந்து வரக்கூடிய ஒரு கல் நம்ம முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா, சூரிய குடும்பத்திலேருந்து வெளியிலனா வேற ஏதோ விண்மீனுக்கும் சூரியனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பகுதியில வந்திருக்கணும் இல்லையா?
ம்.
அதனால்தான் விண்மீன்களுக்கு இடையே இருக்கக்கூடிய விண்வெளி அந்த interstellar அப்படிங்கிறதுனால தான் அது பேர் ஐ அப்படிங்கிற அந்த ஆல்பபெட்டு.
ஆ.
மூன்றாவது, அதனால்தான் த்ரீ I. இந்த வான்பொருளை பார்த்தபோது தொடர்ந்து பல நாள் கண்காணிச்சாங்க. இப்போ நம்ம இப்படி யோசிச்சு பார்க்கலாம். நீங்க வந்து ஒரு வீட்டுல வந்து ஜன்னல் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. உங்க ஜன்னல் முன்னாடி வெளியில வானம் தெரியுது, அதாவது வந்து வெளியில இருக்கக்கூடிய வெளி தெரியுது. அந்த ஜன்னல்ல இடது புறமா ஒரு பால் நகர்ந்து வலது புறமா போகுது.
ம்.
அந்த பால் போற பாதையை வச்சு எங்கேருந்து அந்த பாலை தூக்கி போட்டிருக்காங்க, எங்க போக போகுது அப்படின்னு நமக்கு வந்து ஒரு குத்து மதிப்பா தெரியும் இல்லையா?
ம்.
நம்ம வந்து அந்த பாலோட பாதையை வந்து நம்ம வந்து முன்னாடியும் பின்னாடியும் நம்ம வந்து இது போட்டு பார்க்கலாம்ல, அது மாதிரிதான் அந்த விண்கல் நகர்ந்த பாதையை வந்து ஒரு நானூத்தி இருபது தடவை அப்சர்வ் பண்ணதுல இருந்து அதனுடைய பாதை என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அந்த பாதை பார்த்தீங்கன்னா பொதுவா சூரியனை சுத்துற எல்லா பொருட்களுமே வந்து ஒண்ணு வட்டமா இருக்கும், அல்லது நீள்வட்டமா இருக்கும், இல்லைனாக்கா பேரபோலான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியா இருக்கும், பரவளையம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பாதையா இருக்கும். இது வந்து ஹைப்பர்போலா. இந்த மாதிரி ஹைப்பர்போலாவா இருந்தனாக்க நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியிலிருந்து வருதுன்னு அர்த்தம். அதாவது சூரியனுடைய ஈர்ப்பு விசையில ஆட்படாத ஒரு பொருள்னு அர்த்தம். இது வந்து ஒரு வித்தியாசம் ஒன்னா இருந்துச்சு. ரெண்டாவது, இப்போ நீங்க வந்து உங்க வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து சாப்பிட்றீங்க. ஓகே, சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு சகோதரர் இருக்காருன்னு வச்சுப்போம். அவரும் உங்க வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து சாப்பிட்றாரு. ரெண்டு பேரும் பக்கத்துல சாப்பாடு வச்சிருக்கீங்க. ரெண்டு பேருமே வந்து சாம்பார் சாதம் தான் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரெண்டும் வித்தியாசமா இருந்தா நான் என்ன சொல்லுவேன்? ரெண்டும் ஒரே வீட்டுல பண்ணது இல்லைன்னு சொல்லுவேன் இல்லையா?
ம்.
ரெண்டும் ஒரே வீட்டுல பண்ணதா இருந்தா ரெண்டு சாம்பாரும் ஒரே மாதிரி டேஸ்ட் பண்ணணும்ல.
ம்.
அப்படின்னா நம்ம சூரிய குடும்பத்துல உருவாகி இருந்தா அந்த பொருள்கள்ல வந்து பல்வேறு தனிமங்களுடைய விகிதம் இருக்கு இல்லையா? எவ்வளவு ஹைட்ரஜன் இருக்கு, எவ்வளவு ஹீலியம் இருக்கு, எவ்வளவு மற்ற பொருட்கள் இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு குறிப்பிட்ட பரவல் இருக்கும்.
ம்.
இது வந்து வித்தியாசமா இருந்துச்சு. இதுல வந்து ஹைட்ரஜன் ஹீலியம் தவிர மற்ற பொருட்கள் ஆல்மோஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னா இது வந்து சூரியனோட உருவான பொருள் அல்ல அப்படின்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
அப்படின்னா இது வந்து சூரியனுக்கு வெளியிலிருந்து, சூரிய குடும்பத்துக்கு வெளியிலிருந்து வந்தது. அதுவும் ரொம்ப இளமையாக முதல் முதல்ல இந்த பிரபஞ்சத்துல உருவான முதல் தலைமுறை விண்மீன்கள் பக்கத்துல உருவானது அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஓகே.
மூன்றாவது இதனுடைய வேகம். இதோட வேகம் பார்த்தீங்கன்னா அசுர வேகம். சற்றேறக்குறைய மணிக்கு ரெண்டு லட்சம் கிலோமீட்டருக்கு மேல, ரெண்டு லட்சம் கிலோமீட்டருக்கு மேல தடதடன்னு இது வந்து வேகமா வருது. இவ்வளவு வேகமாக வரக்கூடிய ஒரு பொருள் சுமார் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் பர் அவர். ஒரு ஒரு மணிக்கு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர். ஒரு நொடிக்கு எடுத்துட்டீங்கன்னா அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் அந்த வேகத்துல வருது. ஸோ இது வந்து நம்ம பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய வேகம். இந்த மூன்று வந்து இந்த பொருளை வந்து ஒரு தனிமைப்படுத்தி வித்தியாசப்படுத்தி இது ஏதோ ஒரு வித்தியாசமான ஒண்ணுன்னு நம்ம காட்டிச்சு. அதுல இருந்து இது வந்து ஒரு பெரிய கவனம் பெற தொடங்கிச்சு.
ஓகே. இது சூரிய குடும்பத்துக்கு வெளியில இருந்து வரப்படுதுன்னு சொல்றீங்க. இது ஏதாச்சும் ஆபத்தை ஏற்படுத்துமா?
ஒன்றும் ஆபத்துலாம் ஏற்படுத்தாதுமா. இது வந்து பூமிக்கு பக்கத்துல வந்துட்டு போகும்போது பூமிக்கும் சூரியனுக்கும் தொலைவு இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து ஒண்ணு புள்ளி எட்டு மடங்கு, அதாவது சுமார் ரெண்டு மடங்கு. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கோ அது மாதிரி ரெண்டு மடங்கு தொலைவுல பூமிக்கு இது பறந்துட்டு போக போகுது. அதனால பூமிக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து இல்லை, பூமிக்கு ஆபத்து இல்லை. ஆனா பூமியில இருந்து நம்ம இதை பார்த்து பார்த்து மற்ற விண் விண்மீன்களுக்கு பக்கத்துல நிலைமை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இது வந்து ஒரு சோறு, அந்த பானை வந்து எங்கேயோ இருக்கிற விண்மீன். ஸோ அந்த பானை உருவாக்கின சோறு தானே இது. அப்போ அந்த சோறை நம்ம இப்ப நம்ம பார்த்தோம்னா அந்த பகுதி, அந்த விண்மீன் உருவான பகுதியில வந்து நிலைமை எப்படி இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. அப்படி இந்த பிரபஞ்சத்தை பத்தி நமக்கு கத்துக் கொடுக்கிற ஒரு ஆசான். இதை பத்தி நம்ம பயப்படக்கூடாது, ஜாலியா பார்க்கணும்.
இந்த விண்கற்கள் எந்த மாதிரியான ஆய்வுக்கு பயன்படுத்தப்படும்?
இப்போ இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, விண்மீன்கள் எப்படி உருவாகுது, கோள்கள் எப்படி உருவாகுது போன்ற பல்வேறு கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு. அவைகளுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஆதாரம். இப்போ வந்து இந்த விண்கல் எப்படி உருவாச்சுன்னு நம்ம வந்து இதை இதை படிச்சு புரிஞ்சுக்கும் போது ஒரு வேறொரு விண்மீன் பக்கத்துல எப்படி கல் உருவாச்சுன்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம பூமிக்கு பக்கத்துல அல்லது சூரியனுக்கு பக்கத்துல உருவான கல்லை பத்தி நம்ம வந்து ஆய்வு செய்யறோம். இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது பொதுவாக கற்கள் எப்படி உருவாகுது, அதாவது எப்படி பொருட்கள் வந்து திடப்பொருட்களா திரட்சி பெறுது போன்ற விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆழமாக பிரபஞ்சவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து குறிப்பாக வந்து கோள்கள் உருவாக்கம் போன்ற விஷயங்கள் பத்தி சொல்லுவாங்க. அதை பத்தி புரிஞ்சு கொள்வதற்கு இது வந்து ஒரு வாய்ப்பு நமக்கு. இது வரைக்கும் இது மாதிரி நம்ம மூணு கல் தான் பார்த்திருக்கோம். இது மாதிரி ஏதாவது தற்செயலா வந்தாதான் பார்க்க முடியும்.
ம்.
அப்படி தற்செயலா வந்திருக்கிறத பார்த்திருக்கோம். அதுல இருந்து இப்போ நம்ம தொடர்ந்து கண்காணிச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டோம்.
இப்ப டிசம்பர் மாசம் பூமிக்கு பக்கத்துல வரும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஏதாச்சும் ஏற் ஆ, ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
டிசம்பர் மாசத்துல பூமிக்கு அருகாமையில அப்படின்னு நம்ம சொல்லும்போது விண்வெளியில பேசும்போது வந்து எவ்வளவு அருகாமை அப்படின்னு பார்க்கணும். இப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரு தொலைவு இருக்கு இல்லையா, அது மாதிரி சுமார் ஒண்ணு புள்ளி எட்டு மடங்கு தொலைவுல தான் இந்த விண்கல் இருக்க போகுது.
ம்.
அப்போ சூரியனை விட ரொம்ப தொலைவுல இருக்க போகுது. அதாவது சுமார் சூரியன் மாதிரி ரெண்டு மடங்கு தொலைவுல அது இருக்க போகுது. ஸோ அதனால பூமிக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
இதெல்லாம் மக்கள்கள் எதுவும் பயப்பட தேவையில்லையா?
நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு போலியான புரளியான செய்திகளை வந்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. இந்த அருகாமைனா என்ன அர்த்தம்னு புரியாம விண்வெளியில அருகாமைனா இதுவே அருகாமை தான்.
ம்.
ஸோ இதை வந்து பெருசு பண்ணி இது ஏதோ பக்கத்துல நம்ம வீட்டுக்கு தலைக்கு மேல பாஞ்சி போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இதுவாகவும் பூமியில வந்து அப்படி நேரம் மோத போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் புரளி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்ல, இது வந்து நம்முடைய அறிவியல் ஆய்வுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, ஒரு அற்புதமான தருணம். இது வந்து அச்சப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லை, ஆனந்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
நம்மளால பார்க்க முடியுமா அதை இங்க இருந்து?
வெறும் கண்ணால பார்க்க முடியாது. நம்ம கிட்ட வந்து ஒரு நல்ல தொலைநோக்கி இருந்தா நம்ம வந்து டிசம்பர் மாதத்தினுடைய சில பகுதிகளில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆனா அதுக்கு வந்து கொஞ்சம் திறன்மிக்க தொலைநோக்கி வேணும். அதாவது மிக சிறிய பொருளையும் நமக்கு நுணுக்கமாக காட்டக்கூடிய தொலைநோக்கியும், மிக நுட்பமாக வானத்தில் நம்ம வந்து அதை வந்து பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் அமைந்த தொலைநோக்கி வேணும். நம்ம கையால தொலைநோக்கிய அசைச்சு அதை வந்து பார்க்க முடியாது. அதுக்கான கோஆர்டினேட்ஸ் நமக்கு தெரியும். அதை நம்ம போட்டானாக்கா கம்ப்யூட்டர் வந்து இயக்கி அது காமிக்கும். அந்த மாதிரியான தொலைநோக்கியிலிருந்து பார்க்கணும்.
இதால வேற சூரிய சூரிய குடும்பங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமா?
இது வந்து எந்த கோளுக்கு மேலேயும் மோதுற மாதிரி போக போற ஒரு விண்கல் அல்ல. இது வந்து எல்லா கோளையும் நடுவில் இருக்கக்கூடிய வெற்றிடத்தின் மூலமாக தான் இது வந்து பாய்ஞ்சு செல்லுது. அதனால எந்த கோளுக்கும் அல்லது எந்த செயற்கைக்கோளுக்கும் விண்வெளியில வந்து முப்பது நாற்பது விண்கலங்கள் இயங்குது இல்லையா, அவைகளுக்கு கூட பாதிப்பு கிடையாது.
உங்க கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி.
மிக்க நன்றிங்க. வணக்கம்.